ராதாகிருஷ்ணன் ஒழுக்கமான முறையில வந்து தொழில பண்ணிட்டு தப்பிச்சேத்தி வந்த நாட்டிங்க யாராவது ராதாகிருஷ்ணன் கை தட்டி ஓ போட்டு சத்தம் போட்டு இருந்தீங்க என்ன என்னது என்ன மயு மயிரு அறுத்து போடு

நீ ஓகோ ஓகோ பாடு ஓகோலாம் பாட முடியாது கம்பெனி படி பாடறது தான் ஒரு சாளானானே இப்ப சேனல்லாம் யார் அவன் சேனலா எம்கேஆர் யூடியூப் சேனலா அடிச்சு நருக்கு கிடுவேன் சேனலை என்ன கம்பெனி பேட்டியால பாடணுமா ஏய் கம்பெனி பாடு பா இந்த கம்பெனி பாட்ட பாடறத தான் அவர் வருவார் பப்புனே இன்னைக்கு இவனை வச்சு மேடையில கிลิக்கிற மூட்ல தான் வந்திருக்கேன் நானு யாருக்கு யாரை கிลิக்கிற பாடு ஒரு டன் வந்துருக்குமே மர்ததமணி குஞ்சுமணி கரத்தமணி ன்னு நிக்குது அந்த நொண்ண எங்க அது வருமா இருக்கு பப்பா வருமா நீ எங்க இருக்க மர்ததமணி வரடு என்னடா பாடணுற ரெண்டு பாட்டு பாடிக்கல ஏற்கனவே என் தொழில செய்ய விடாம கெடுத்து அதனால பரவாயில்லையா குலசாமிக்கு குறுக்கு ரோடு உருண்ட மழை திரண்ட மழை கழுகு மழை பசி படந்த மழை என் கண்ணமத்து நாள் திறந்தே பஞ்ச மழை கண்ணமத்து நாள் ஓரு பாதி படந்த மழை ஈடுக்க முடியாது <laughs> <laughs> <laughs>

அப்ப என்ன நக்கறதுக்கு நான் என்ன மயிலம் பிடிங்க என்ன நடத்துல போட்ட காமி பிடிங்கி விடுறேன் நீ ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கேன் அவன் ப்ளான்பட்டி அ அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அவர்கள் எம்கேஆர் அன்பாளையத்துக்காக எண்ணி தோன்று ஓகே புடித்ரு நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட் பண்ணுவேன்

காலி முண்டையை போட்டு வச்சு என்ன கொல்ல பாக்குறீங்க லூசு முண்டையை போட்டு வச்சு என்ன கிருக்கு முண்டி ஆக்குறீங்க வாடாங்கிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளுனு நான் உனக்கு எறும்பு கடிச்சது மாதிரி அப்ப தெரியும் என்ன இதுக்கு வந்த நான் ஒரு ஆளு தான் போடாடே முன்ன பையல நான் ஒரு ஆளு தான் என் பேக்ரவுண்ட பாக்குறியா என் பேக்ரவுண்ட பாக்குறியா மறுபடியும் பேக்ரவுண்ட காமி என் பேக்ரவுண்ட பாத்துங்க கமான் கமான் வாங்க வாங்க கட்லாமீன் ஏல பாக்கு சட்டி போடாம எவ்ளோ நேரமா? ஏன் எப்பவே நான் சட்டி போடணும்? அண்ணானா திருக்கு திரு நெலக்கு நல்லா புடிச்சு கைய வச்சு பாரு. அக்கா அக்கான்னு போடுங்க அக்கா போ அக்கா ஆமா அக்காங்க எல்லாம் செஞ்சுட்டு அக்காணு அப்பத்தை போது உலந்த வடை வாட வரப்போம். அப்பத்தை திங்க ஆசைப்படுற. நீ அக்கா வந்தா ஏகா கொஞ்சம் கொஞ்சம் கசட நீ. பொசி தர்மு முடிச்ச இவனுக்கு வந்தல்ல பின்னறியாதானு குடிச்சீங்க. கதேச்சு எடுத்துட்டேன்டா. உன் பலக்க வளக்க சரியா இல்லடா. வீடியோவை புருஷனை கட் பண்ணி அனுப்பிறேன். குண்டேவ்ரே உங்களுக்கு. போட்ருன்னு சொல்றான் இவன்.

நாள புத்தம்ள்ளது கருத வேண்டியதாமே கீபோர்ட் ஆர்டிஸ்ட் என்னடாது பஞ்சு முட்டாய்

முன்னாடி ரெண்டு பேர் சண்டை பட்டுக்காம கொஞ்சம் கொஞ்சமா திங்கணும் மண்டை பொழந்தா நல்லா பொழந்துட்டு போய் ஏற்கனவே கிடக்கு